டேய், இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
கூத்தாடுறது.
சக்கராய் மலை வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஏண்டா ஏங்க
அருகாமையில் வந்துட்டோம். ஏண்டா ஏண்டாவா இர்ற சோறு கொட்டி போயிருண்டா. நாம இப்ப எங்க வந்துக்கிறோம்?
ஏங்க இன்னும் ஒரு செட்டு 11 மணி நேரம் கூத்தாடல, இன்னும் ஒரு செட்டு
சக்கராய் மலை வந்துக்கிறோம். நல்லா இருக்குது.
ஏய் ஏய் உம்மா.
கைய வைக்காத, அப்படியே வாயில் திறந்துட்டேவா. சக்கராய் மலை வந்துக்கிறோம்.
ஆ ஓய்
ஏண்டா இத்தனை திரவியங்களும் சாதங்களையும் 7 வண்டி சோத்தை கொடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த சோறெல்லாம் ஏய், இந்த சாதமெல்லாம் வாசனை மிகவும் ரொம்ப எனக்கு இழுக்குது.
ஆ ஆ பழைய மீன் குழம்புட ஒன்று சூடு பண்ணல, பழச்சடா ஒன்று.
பேசாது, ஏன்டா போர் பண்ற?
இல்ல நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். காத்தால குழாயில புடுங்கி விட்டுருங்க.
கலப்படம் பண்ணிக்குது. அதனால இந்த 7 வண்டி சோத்தையும்
இரு ஏய் இரு நானு.
டேய் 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 அருணாகோவில் போடுறா. டேய் டேய் மாடியாதுடா. ஒரே ஒரே பேண்ட் கூட ஜிப்பு கிடையாது.
டேய்
உண்மையாலுமே சாமி சத்தியமா ஒரே பேண்ட் கூட ஜிப்பு கிடையாது. டேய் மாப்பிள்ராயா உட்கார மாப்பிள்ராயா.
ஏய் இருங்க வர்றேன். ஆ போடுங்க போடுங்க.
அதனால இந்த 7 வண்டி சோத்தையும் மூணே உருண்டையா பிடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
மூணே உருண்டையா பிடிக்கிறோம்.
அது கொட்டினா மயிராகி போச்சு.
ஏன்னா திரி போட்டுக்கிட்டு எங்க அது
ஏன் அது ஏன் ஜவுரி புண்டா? நீ என்னத்து கேட்குற?
மூணே என்னடா பண்ற?
நீ என்னமோ நான் என்னமோ பண்றேன், நீ பேசுற பேசுறா
மூணே உருண்டையா பிடிச்சி
எப்படி பாடி வெய் ஊ வா ஊ.
ஒரே குத்துத்தான் அல்ல படீர்னு உடஞ்சி போயிடும். ஒரே குத்துல.
சரி சொல்.
சோறு திங்கிறியா இல்லையாடா? சோறு திங்கிறியா இல்லையா?
ஆ பூரா செய்யட்டும்.
நாளும் நல்லா தின்னா. நீ இப்படி இல்ல புடிச்சுக்கிறியாமா? மூணே உருண்டையா பிடிக்கிறோம்.
ஆ
எடுத்தா வா போலாம். டேய் என்ன கேள் ஓடுது? ஏதோ கேள். டேய் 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 ஏடா குரங்கா பிடிக்கிற வித்த காட்டுறாங்க.
ஆ
டேய் போதும். டேய் டேய் வண்டி போதும் போதும். சோத்த புடி, சோத்த புடுறா.
ஆ பிடிச்சிக்கணுங்க.
கீழே இறக்கி வைடா. அதுல என்ன இருக்குது?
அதுல ஏதாச்சும்
இருறா நான் பாக்குறேன். இருறா. மூந்து பாரு, மறுபடியும் பாரு. மூந்து பாரு, மறுபடியும்.
ஏய் உடஞ்சி போயிருப்படா.
அதுல என்ன ஆகுதுன்னு போடுறது நீ போது போது பாடுறது.
இருடா, இதெல்லாம் இருந்தா தூள் வரிக்க முடியாது. அவட்டெல்லாம் பானி ஏறிவிடும்.
போட ஒரு அக்கௌண்ட் போட.
ஏய் வாடா டேய். ஒண்ணு ஒண்ணு வரும். மூணே உருண்டையா பிடிக்கிறேன். மூணே புட்டியா
ஆச்சி
இருடா. ஏதோ ஏதா டேய் டேய் ஏதோ எடுத்து போடுறா
என்ன உன் துண்டு இதுக்கு மேல எனக்கு தேவையில்ல, உன் துண்டு பிடிச்சிக்க. என்னத்த
சார் சேர் ஒன்று வாங்கிக்க.
உட்கார்றதுக்கு.
உட்காந்து ஏன் ஏன் மண்ணில் உட்காடுறான்?
உட்காந்து தானே சாப்பிடணும்.
இங்க பாயெல்லாம் கிடைக்குமா? உங்க வெடுவட்டக்கு
சேர் எடுத்து போடு.
வேணாம்.
சேர் போ. சேர்லயே உட்காந்து எப்படி சோறுக்குமா? இவன் தான் நெப்பு கடை புண்டியாடம் பேசுறான்னா நீங்களும். ஏய்
எதுக்கு இப்படி பண்றான்னு கேளுங்க. நைட்டு வவுர்னப்பா சோறு தூக்கல, அதனால தான்.
வரி தூக்கு.
தண்ணி தண்ணி.
ஏங்க முக்கியமா நம்ம ஒரு பொருள் மறந்துட்டுமே.
ஆ என்னது?
என்னது?
இந்த மீனுக்கும் இந்த சோத்துக்கும் கொஞ்சம் கட்டிங்க இருந்தா நல்லா இருக்கும்.
ஆ ஆ சும்மி ஓம்புறியா?
ஏங்க என்னங்க தா பட்டச்சாராயம்.
எர்றா என்ன கை கழுவு நீ எங்கெங்க கையை வச்சியோ கையை கழுவுடா.
ஊத்துங்க.
போதுவா. அதிகமா கை கழுவ கூடாது. உங்காரு.
ஏங்க இந்த முடி ரொம்ப இடைஞ்சலாக்குது.
ஆ இடத்துல இருந்து எடுத்து போல விடு.
சாப்பிட்ற முள்ள கொட்டி
இடத்துல இருந்து எடுத்து போல. அது பத்திரமா எடுத்து ஆ அது வேண்டாம், தொண்டையில மாட்டிக்கும்.
ஆ இப்போ வாங்க. ஏங்க அந்த மீன் என்னவோ புண்டையில மாட்டீங்க.
ஏய் தொண்டைகள்ரா.
ஆ சரி,
டேய் பாவாடிய பாடியா இந்த டேய் செம்மண் கால்ரா.
என்னடா பண்ற?
ரத்தம் பண்ணி அப்படின்னு.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற? ஏ நீ பண்றது பார்த்து சோறு தின்னது கூட போயிட மாட்டேங்குது எனக்கு.
வரீங்க.
ஆச்சு விட்டு போயிட மாட்டேங்கிறான்.
டக்குனு வாங்கி சாப்பிடு பாரு.
ஆ ஏய்
ஆ
மூணே உருண்டையா பிடிக்கிறான்.
ஆ மூணே உருண்டை.
எத்தனை உருண்டை? மூணே உருண்டை. முள்ளுக்குதா? இதுல முள்ளுல யாருப்பா உங்களை போட சொன்ன?
எனக்கு
எனக்கு எப்படிப்பா திங்கிறது? இப்ப ஒரு முள்ளு போட்டா.
ஏங்க
ஆ
அப்படி துப்பிடு.
எனக்கு பசி தீர்ந்து போச்சு.
ஐயா
ஏய் வா.
ஏ வாடா.
ஆ போட்டுக்கிட்டு போடு.
சோறு தின்னு சோறு தின்னா புண்டையிலே திம்பாங்க.
சோறு தின்னுடா நண்பா, சோறு தின்னுடா. தின்னுடா வாடா, நல்லா இருக்குமுடா வாடா.
தங்கம் பண்ணி விட்டீங்கல்ல, ஏன்னா நைட்டுல இருந்து உழைச்சதெல்லாம் என்ன வேஸ்ட் பண்ணி விட்டீங்கல்ல.
கொஞ்சம் தள்ளிவிடா வா. அது வேண்டாம் உனக்கு, அது சரிப்பட்டு வராது. வா
எந்த வீட்டுல நம்ம கூத்துட்டு
வாடா.
எங்கடா போய் இந்த படியில போய் தண்ணி போடா புண்டையை போடி.
ஏய் நல்லா ஏய் நல்லா இருக்கும்,
இரு, ஏ இரு, நீ ஊட்டாத, நீ போடு. நானே
சாப்பிடு.
ஊட்டுறவன் வாயில் ஓட்டினா பரவாயில்ல, மூக்கெல்லாம் துரத்துறோமா.
டேய் சோறு தின்னுபுட்டோம், ரெண்டு உருண்டை தின்னுபுட்டோம். டேய் டேய் சண்டடா முள்ளுக்குதான்டா.
டேய் நீ ஓட்டி நான் தின்னேன், நான் ஓட்டுறேன் நீ தின்னு.
நான் யாரு ஊட்டினா திங்க மாட்டேன்டா.
அந்த வேலை பண்ணி இடமே வாரம் ஊத்துனா ரெண்டு பேரும் தண்ணி ஊற்றிக்கிறோம்,
இப்ப என்னடா பண்ணுகிற?
ஊத்துனா ரெண்டு பேரும் சேர்ந்தே தண்ணி ஊத்தணும்.
ஏ சுந்தரம்டா அது, சுந்தரம்டா அது.
அத்தானே கழட்டுறா.
இப்ப என்னடா பண்ணுகிற?
வாடா, டேய் வாங்கடா, அல்ப புண்டை வாங்கடா.
என்னடா பண்ணுகிற? என்னடா பண்ணுகிற? என்னடா பண்ணுகிற?
அட கழட்டுடா, ஏன் அது கழட்டு
கழட்டணுமா? இரு இரு, அப்படி இரு, ஒரே நிமிஷம் இரு.
ஒரு நல்லா புடிடா டேய்.
அத்த போற புண்டத்தை. ஏய் இருடா, டேய் இருடா இருடா.
வாயா.
ஆ ஆ
போதுமா? இந்தா புடிச்சுக்க.
டேய் உண்ட கலப்பு,
ஆ ஆ குண்டகலப்பாய் போயிடுச்சு.
உண்ட கலப்பு தொண்டருக்கு உண்டா?
ஆ தண்ணி தண்ணி
தண்ணி பிடி பிடி பிடின்னு போடுங்க.
எந்த கோயிலுக்குடா ஊர்ல தானே போடுற?
ஏய்
தாயே செல்ல முடியாப்பா.
ஏய், நான் தானே சீர முடியாம வந்திருக்கிறேன். ஏய், என் கண்ணு எரிச்சல் தாங்க முடியல. ஏய், எங்கடா தண்ணி ஊற்றிக்கிறது கொஞ்சம் காட்டுங்கடா.
ஏய் இருந்தாலும் இரண்டு உருண்டையா தின்று விட்டோம்.
ஆ
அவன் நம்மள போல சாப்பாட்டுறாமே.
ஆ
ஒரு உருண்டை இருக்குது. உண்டை கலப்பு, உண்டை கலப்பா,
குண்ட கலப்பு.
தொண்டனுக்கு உண்டு.
உண்டை கலப்பு தொண்டருக்கு உண்டு.
ஆ
சற்று எதா இப்படி பண்ணி வச்சுக்கிறேன் மேல எக்கடா போய் தண்ணி ஊத்துட்டோம்.
இப்போ நான் உழுந்து பரன்றா, நீயும் பரன்றா.
படுத்து தூங்க வச்சு நடந்தாடுறான்.
ஆ ஆ நேற்று ராத்திரி
நல்லா
நல்லா
கூட்டியா.
என்னடா ஒரு ஆச்சரியம்,
என்னங்க?
இன்னும் மட்டுமே நம்மளுக்கு சோறு வராம இன்னும் காலதாமதமா இருக்குதே.
என்ன காரணம் தெரியலீங்களே.
இதான் மலை மேல ஏறி பாக்குறேன், வண்டி வருதா இல்லையான்னு.
ஏறி பாருங்க, வண்டி வருதா இல்லையா? மலை மேல ஏறி நின்னு பாரு.
என்னடா இது,
என்னங்க என்னங்க?
7 வண்டி, வண்டி தனியா நிக்குது. இறமையெல்லாம் போயிருச்சு, இறமையும் காணோம்.
சரி.
யாரோ ஒருவர் வண்டி மேல ஒய்யாரமா படுத்து தூங்கிட்டு இருக்கிறானே.
அதானே,
ஒருவேளை வண்டி ஓட்டி வந்தவன் அவனாதான் இருக்குமா?
அதான் அதான்.
நல்லா புடிச்சான் கமுத்து.
போய் பாருங்க, போய் இப்பயே பாருங்க.
போய் இப்பயா பாக்குறேன். அப்படியே இழுத்துட்டு போய் அந்த பக்கம் அவனை தள்ளு, இழுத்துட்டு போ.
இந்த கரவன் நான் நம்பல.
போடு போடு.
மலை பருவதை போல யாரோ ஒருவன் படுத்துக்கிட்டு இருக்கிறான். இவனா இந்த சாப்பாட்டெல்லாம் கொண்டு வந்தவனா இருக்கும். ஆனா வண்டி மட்டும் இருக்குது, சாப்பாட்டை காணோம்.
சாப்பாட்டை மட்டுக்கான ஒரே ஒரு யாருன்னு பாருங்க, யாருன்னு
ஓட்டா பொட்டிய வாயை செஞ்சிட்டு உட்காந்துருக்க ஒய்யாரமா படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்.
எவ்வளவு சொகுசா பாருங்க.
போய் எழுப்பி பார்க்கலாம், இவனாதான் இருக்கும்.
எழுப்புங்க எழுப்புங்க அவனை.
ஏண்டா எவ்வளவு ஒரு இருமார்ப்பு இருந்தா படுத்து தூங்கிட்டு இருப்பேன்.
என்ன ஒரு கொரட்டு விடுறான் பாருங்க அவன்.
அடிக்கிற அடியில அவன் தூக்குக்கெல்லாம் கலைஞர் ஓங்கி ஐயா அடித்தார்.
அடிங்க.
பக்காசூரன் ஓங்கி அடித்தார்.
சோ இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, கருமாந்திரமெல்லாம்.
என்ன என்ன என்னது
சோ கொசு தொல்லை தாங்க முடியல.
என்னடா அது, ஏழடியும் சேர்ந்து பேரடி இடிப்பதை போல ஓங்கி குத்துறோம், கொசு தொல்லைங்கிறானே.
கொசுவா? சண்டாளா, என்ன ஒரு நெஞ்சழுத்தம்.
ஆட்டுக்காவ எவ்வளவு திமிரு இருக்கும். ரெண்டு கையில அடிக்கிற அடியில அவங்க அம்மா கிட்ட குடிச்ச பால் அப்படியே கக்கறான் பாரு.
அப்படியே கக்குனா போட்டா கிட்டே இருக்குது.
இந்த எறும்பு புன்றத்தால தொல்லை தாங்க முடியல, தூங்குற நேரத்துல தான்.
பழைய துணி கொண்டு வந்து மேல
சோ சோ
எறும்பா? அடே சண்டாளா.
எறும்பு தொல்லை தாங்க முடியல.
இங்க பாரு, முன்னாடி கிடக்குது வச்சு பாரு அடியோ.
ஏங்க நீங்க ரெண்டு கையால ஓங்கி அடிக்கிறீங்க.
ஏண்டா ரெண்டு கையால வாங்கி குத்துறேன். என்ன சொன்னா
எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்குதாமா?
எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்குதா?
எங்கங்க உங்க கெதையில ஒரு அடி போடுங்க.
என்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய சத்து சமார்த்தியம் அனைத்தையும் ஒன்று சேர்த்து
ஒன்று சேர்த்து
அடிக்கிறண்டா வர்ற பூமியிலே இறங்குறான்.
ஒரு அடி பூமி பொழந்துட்டு உள்ள போகணும் அப்படியா?
இதோ
இந்த பூச்சி தொல்லை தாங்க முடியவில்லையே, தூங்குறது விட மாட்டேங்குது.
பூச்சியா?
யார தட்டு, நம்ம தட்டு தானே தட்டுறோம்.
ஆராடி ஏண்டா
எங்க சாப்பாடு எங்க?
எங்கடா சோறு எங்கடா காணோம்? ஒரு உருண்டை இருந்துச்சு.
ஒரு உருண்டை சோத்த காணோம்.
சோத்த கொடுங்க அவனுக்கு.
டேய் யாரா நீ?
டேய், நான் தான்டா பக்கா சூரன்.
ஆட இவனுக்கு தான் போய் 7 மணி சோத்த கொண்டு வந்தேன்.
ஆட இவனுக்கு தான் கொண்டு வந்தியா?
அந்த ஒரு ஒரு சோறு.
அந்த ஒரு உருண்டை சோறு இவனுக்கு தான் வச்சிருந்தேன்.
ஆட சரி சாப்பிட்டு.
ஏன்டா தோரணை எழுப்பி போட்டா உனக்கு குடப்புனா அந்த ஒரு வண்டி சோத்தையும் ஒரு உருண்டையும் அந்த சோத்தையும் நானே தின்னு போட்டேன்.
எங்க சோறு?
7 வண்டி சோத்தையும் 3 உருண்டையா பிடித்து 2 உருண்டையும் சாப்பிட்டுட்டு ஒரு உருண்டை எனக்குன்னு வைத்திருந்த. நான் வந்து உன்னை அடிச்ச உடனே இந்த ஒரு உருண்டையும் நான் உனக்கு கொடுக்கணுமான்னு என்கிட்ட பேசிக்கிட்ட அந்த ஒரு உருண்டையும் கப்பு கப்புன்னு போட்டுக்கிட்டானே.
டேய்
என்னை விட அவன் சாப்பாடு ராமனா இருப்பானா இருக்குது.
ஒன்னா சாப்பாடு.
யாரா நீ?
டேய்,
எதுக்குடா வந்தங்க?
ஏண்டா எனக்கென்று கொண்டு வந்த சாதத்தை நீ சாப்பிட்டுட்டு ஒய்யாரமா படுத்துட்டு இருக்கிறியா? உன் காலை பிடித்து நிலத்தில் அடித்து
ஓஹோ ஓஹோ,
உன்னுடைய அங்கத்தை அணுவணுவாக கிழித்து நான் என் வாயெல்லாம் போட்டு நான் மெல்லல, நான் பக்கா சூரனே கிடையாது.
நீ பகலுக்கு கண்டு வந்திய தம்பி கொள்ளலாமனே.
அப்படியா?
டேய் ஒரே அடியில பல்ல அப்படி சில்லற காச்சார கொட்டி போயிடும்.
ஏய் மூடுடா வாயே.
டேய்
பக்கா சூரன் வருகிறார் என்றார் பார்த்தவர் பயப்படுவார், கண்டவர் கலங்குவார்களடா. நீ ஏமாத்திரமடா எனக்கு.
அப்படியா அப்படியா? பார்ப்போமா? நீயா இல்லை நானா?
ஓஹோ,
இரண்டே ஒன்று பார்ப்போம். வாடா பார்ப்போம்.
அப்படியா? டேய், அகப்பட்டு விட்டாய் தம்பி. இதுக்கு மேல் ஒரு பொழுது நீ சுகப்படுவது கிடையாது.
கொண்டா அப்படி வாடா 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 பார்ப்போம்.
சண்டை பண்றது வழி விட்டு
அங்க போய் சண்டை பண்ண வாடா. ஓடி போயிடுறா, வாடா கை குத்து.
ஓடிபோ. வா.
வாடா. அது எதுக்குடா இறஞ்சலா?
அப்படியா?
ஏண்டா வாடா பார்க்கலாம்.
இருடா வரேன், எதுடா வரேன், எதுவுமே வேண்டாம், எல்லாம் தடுக்குடா, போடுறா.
வாடா. டேய்
உன்னையால படிக்கிறியா?
ஏண்டா இப்படியே தான் பேசிட்டு இருப்பே, சண்டைக்கு வருவியா?
எர்ரா
உனக்கெல்லாம் அவளுக்கு கோவம் வந்தா எதுவுமே ஏப்பா போறாளுக்கு போகிறது கூப்பிடுமா?
ஏண்டா எருது இழைத்தால் அது போல இழைச்சு போனவனா நான்? ஏண்டா
ஏன் நீ இழைச்சி போனையோ இழைக்காத போனையோ எனக்கு அது தேவை. எப்படி மச்சான் நான் சொல்றது?
ஏடா அந்த புளுத்து புளுத்தன ஏடா வக்காலா ஓடி அந்த புளுத்து புளுத்துறானப்பா செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டானா?
இரு டேய், செத்தானே.
ஏண்டா நான் சாவு நினைப்பியா?
ஏண்டா
அதான் பாரு,
இவங்கிட்ட சண்டை பண்ணி கலப்பு ஆயிடுச்சு.
கொஞ்சம் ஓய்வு,
கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டேன்.
ஓய்வு எடுத்துக்கிட்டியா?
இனிமேல் உனக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் இல்ல தம்பி.
அப்படியா?
ஆ.
அடிவிட்ட வருமாலே
போதையில இருக்கிற நாட்டம் ஆடுறாம்பா.
செத்தான். ஒளிஞ்சோம். ஏண்டா என்ன வெல்ல முடியுமா?
ஏங்க நீங்க யாரு?
எப்பேற்பட்ட ஆள் நீங்க?
பக்கா சூரன் என்றால் சர்வ சாமானியமா?
பக்கா சூரனா பார்த்தவர் கண்டால பயந்துக்கணும்.
ஐயோ ஏங்க ஐயோ என்ன செத்து போயிட்டீங்களா? ஐயோ ஏங்க மந்த எந்திரிங்க.
ஏங்க சாமி அவனோட வந்தது அவன் கூட அவனோட மச்சான்
அவன் கொண்டு விட்டு போயிடுவான். செத்து போயிடுவான்.
டேய் எர்ரா கிறுகிறுன்னு வருது.
ஒளிஞ்சான்.
அவன் செத்துட்டான்.
போடா என்னை வெல்வதற்கு எவன்டா?
போடா டேய், உயிர் போய் உன்னை பொறுத்தது யாரு?
போறா நான்.
கேன புண்டை நினைச்சிட்டு என்ன?
சாவலியாடா நீ?
சாவரம் உணர்றாரு.
ஏய் மசாலா.
ஏடா சாவரம் உணரா நானு? எர்ரா கலப்பு கலப்பு தீர்த்துறா.
இன்னொரு
ஏடா கண்ணுல எரியுது. ஏடா கண்ணுல எரியுது.
அது என்ன பண்றது? கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு விட்டுங்க.
கிடையவே கிடையாது. அந்த மண்டப்போட சோத்தெல்லாம் தலையில போட்டான்.
ஆடா ஆமா எத்தனை அவளை?
ஏய் வா.
டேய் இனிமேலும் உன்னை உயிரான விடுவதில்லை.
மலையும் மலையும்
விடுறதில்ல.
கேன புண்டையா
மலையும் மலையும் மோதுவதை போல் இருவர் ரெண்டு பேரும் மோதுறோம்.
அவன்டா நீ என்ன சண்டைக்கிறா?
ஒரு உரையில
ஒரு கட்சி தான் இருக்கணும், ஒரு வாழ் தான் இருக்கணும்,
ஒரு காட்டிலே
ஒரு சிங்க நட வாழணும்.
அரசாட்சி செய்யக்கூடிய சிங்கம் ஒரு சிங்கம் தான் இருக்கணும், இரண்டு சிங்கம் இருக்கக்கூடாது.
அடிக்கிற பரல அதை பெற்ற பரல போல வாடா பார்ப்போம். அடே அப்பா, சாவுடா சாவுடா வாக்காள ஓலி, சாவுடா சாவுடா வாக்காளா ஓலி. செத்து போயிட்டான் அவன்.
ஏங்க செத்து போயிட்டானா?
அவனுக்கு சும்மா பழக்க மாட்டான்.
அவன் பொழைக்க மாட்டான், அவ்வளவுதான்.
செத்து விட்டான் சண்டாளன்.
ஏண்டா ஏண்டா யாருக்கிட்ட வந்து என்ன புளுத்து புளுத்துற நீ? ஏண்டா டேய்.
அவன் எங்கடா பொறுத்தான் அதே பண்ணிக்குது. கேளுங்கள் சபையர்களே, பக்காசூரன் சண்டை என்னும் நாடகம். பக்காசூரன் பீமனுக்கு யுத்தம் வந்து பக்காசூரனாகப்பட்டவனை பீமன் கொன்றதோடு இந்நாடகம் முடிவேறிவிட்டது.
சத்தி சத்தி
அனைவற்ற பேர்களும் அவங்க வீட்டுக்கு போய் வரலாம்.
முனையா வச்சு விடு.
அது எங்க வீட்டுக்கு போற மனுஷன் இருக்கிறாங்கடா, போடாடியே. தம்பி சின்னிசாமி எழுந்திரிச்சு போ.
கொஞ்ச நேரம் இழப்பு வாங்கிட்டு தான் வரும்.
நாடகம் இனிமே நிறைவேற்றப்பட்டது. இந்த நாடகத்தை விட்டார்களும் நாடகத்தை கண்டுகளித்தவர்களும் அந்த மாதிரி எப்படி வாழ வேண்டும்?
எப்படி?
அவர் என்று ஒன்று நினைக்கிறார்.